வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெப்சைட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில. ஒன்று அசுர வேகத்தில் போகிறாங்க, இல்லைன்னா ஆமை வேகத்தில் போகிறாங்க, இல்லைன்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு வேகம் இருக்குது பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போட்ட உடனே ரிமூவ் பண்ணிடுறது. ஒரு தேர்வுக்கான அறிவிக்கை வெளியிடுறாங்கன்னா அதில் இருக்கிற சேர்மன், எக்ஸாம் கமிட்டி, அதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட்ஸு, பள்ளிக்கல்வித்துறை, அப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், இது இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஓகே வெளியிடலான்னு சைன் பண்ணிட்ட பிறகு, வெளியிட்ட பிறகு வித்தின் தேர்ட்டி மினிட்ஸில் நோட்டிஃபிகேஷன் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன் ரிமூவ் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இதுக்கெல்லாம் புலன் விசாரணை தான் வைக்கணும் போல். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Special TET Exam அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. என்னது? ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் ரெண்டு அறிவிக்கை வெளியிட்டிருக்கோம். பத்தொம்போது ஒன்றில் வெளியிடப்பட்டிருக்கோம். இது வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னர் ஆசிரியர் நியமனம் செற்றப்பட்டிருக்க வேண்டும். இப்படிலாம் டீட்டெயில்ஸ் இருந்தது. அதையும் நம்ம பதிவு கொடுத்துட்டோம். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் நீக்குவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு பார்க்குறோம். என்ன பதிவு அப்படின்னா, இதை வந்திருக்கு பாருங்கள், சோஷியல் மீடியாவில் வந்த பதிவு. சிறப்பு தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷன் குறித்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். இந்த மாதிரி இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க போல். இதில் மூணுல பதிமூணு லைக்ஸ் வந்திருக்கு. சிறப்பு தகுதி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னு உடனே பள்ளிக்கூட அமைச்சர்கள் பேசியிருக்காங்க அரசு பள்ளி ஆசிரியர்கள். பதிமூணு லைக்ஸ் இதில் வந்திருக்கு. பேசுனாங்கன்னா பதிமூணு லைக்ஸ், ஒரு ஆறு கமெண்ட்டு, அதுக்கான எவிடன்ஸ் அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஐயா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு ஐயான்னு பேசியிருக்காங்க. சரி, பேசி முடிச்சோன்னா என்ன நடந்திருக்கு? இந்த இடத்துல ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நமது போர்க்கால நடவடிக்கையால் தற்போது trb மூலம் வெளியிடப்பட்டுள்ள Special TET Notification விரைவில் திரும்ப பெறப்படும் என நம்பிக்கை. இந்த செய்தி சோசியல் மீடியாவில் வெளிவந்த உடனேயே ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெப்சைட்லேருந்து எடுத்துட்டாங்க. இதை பற்றி த உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள், நாட்டில் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் அடுத்த ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.